யாழ்ப்பாண மண்ணை தோண்டினால் ஒட்டுமொத்த தமிழனின் வீரமும் தியாகமும் கண்டெடுக்கப்படும். அதற்கு யாழ்ப்பாண மண்ணே சாட்சி என யாழ்ப்பாணத்தில் வைத்து கவிப்பேரரசு வைரமுத்து தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன், புலம்பெயர்ந்த தமிழர்களோடு உரையாட விளைகிறேன் என தனது முகநூல் புத்தகத்திலும் குறிப்பிட்டுள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ளதாவது: நண்பர் பாஸ்கரன் கந்தையா தயாரிக்கும் மில்லர் திரைப்படத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைத்துறை வேந்தர் ரகுராம், சிவகுரு ஆதீனம் வேலன் சுவாமிகள் இருவரும் எனக்கு சிறப்பு செய்தனர். யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன், புலம்பெயர்ந்த உலகத் தமிழர்களோடு உரையாட விளைகிறேன். நீங்கள் விளையாடிய வீதிகள் நலம், குடைபிடிக்கும் வேப்ப மரங்கள் நலம், சாவகச்சேரி சௌக்கியம், நீங்கள் சௌக்கியமா? பருத்தித்துறை சௌக்கியம், உங்கள் பாச உறவுகள் சௌக்கியமா? முகமாலை நலம், உங்கள் முன்னோடிகள் நலமா? புத்தூர் சௌக்கியம், உங்கள் பிள்ளைகள் சௌக்கியமா? உங்கள் தலைமுறை வரைக்கும் தமிழீழத்தின் மீது உங்களுக்கு தாகம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கும் அதே தாகம் வேண்டுமாயின் அவர்களையும் தமிழ் படிக்கச் செய்யுங்கள். மண்ணும் மொழியும் கண்ணும் உயிரும் என்று கற்றுக் கொடுங்கள். விதைகளும் தியாகங்களும் என்றைக்கும் வீணாவதில்லை, ஒரு நாள் முளைத்தே தீரும் என்று பேசினேன். கண்ணீர் ததும்ப கரவொலிகள் செய்தார்கள் என தெரிவித்துள்ளார்.
கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள். ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால்.
நான் இரண்டாம் முறையாக நான் யாழ்ப்பாணம் வருகிறேன். யாழ்ப்பாணம் வருகிறேன் என்று சொன்னவுடன் என் நாடி நரம்புகள் மெல்ல சிலிர்க்கத் தொடங்கும். என் மனசுக்குள் ஒரு பரவசமும் கண்ணீரும் பரவும். என் விரல்கள் மென்மையாக நடுங்கும். என் பாதங்கள் மெல்ல பரவசப்படும். இந்த மண்ணில் இறங்குகிற போதும் இந்த காற்றை சுவாசிக்கிற போதும் இது வரலாற்று மண் என்று தெரியும். உண்மையை சொல்லுகிறேன். தோண்டுகிறார்கள், தோண்டுகிறார்கள். எங்கள் ஊரில் கீழடியை தோண்டுகிறார்கள். சில எச்சங்கள் கிடைக்கின்றன. எங்கள் ஊரில் ஆதிச்சநல்லூரை தோண்டுகிறார்கள். சில எச்சங்கள் கிடைக்கின்றன. இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த யாழ்ப்பாணம் மண்ணை தோண்டினால் ஒட்டுமொத்த தமிழனின் வீரமே கண்டெடுக்கப்படும், தமிழனின் தியாகம் கண்டெடுக்கப்படும். அதற்கு இந்த மண்ணே சாட்சி. வாழ்க தமிழர்கள், வெல்க ஈழம். ஏன் எல்லா கலைகளையும் விட தமிழ் பெரியது என்று தமிழனுக்கு தெரிகிறது. அந்த குயில் சத்தத்தை நான் வாழ்த்துகிறேன். இதுதான் வேணும். தமிழ் என்று சொன்னவுடன் விசிலடிக்கிற கூட்டம் யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கிறது என்பது எனக்கு ஒரு பெரிய பெருமை. யாழ்ப்பாணத்தில் தமிழுக்கு கைதட்டாமல் எந்த மண்ணில் கைதட்டுவார்? நீங்கள் வாழ்க.